Kerala கடலோரத்தில் கவிழ்ந்த 640 கண்டெய்னர்களை கொண்ட லைபீரிய சரக்கு கப்பல், 13 கண்டெய்னர்களில் இருந்த ஆபத்தான சரக்கு, அரபிக்கடலில் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும் அபாயம். நடந்தது என்ன விரிவாக பார்க்கலாம். மே 23ஆம் தேதி கேரளாவின் விழிஞ்சம் துறைமுகத்திலிருந்து லைபீரிய நாட்டு கொடியுடன் ரஷ்யா, ஜார்ஜியா, பிலிப்பினோ என பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 24 பேர் கொண்ட குழுவுடன் கொச்சியை நோக்கிச் சென்றது MSC ELSA 3 சரக்கு கப்பல். மே 24ஆம் தேதி கொச்சி துறைமுகத்தை அடைய வேண்டிய அக்கப்பல் 184 மீட்டர் நீளம் கொண்டது. அதில் 640 கண்டெய்னர்கள் இருந்தன. இந்நிலையில் இரவு 12:15 மணிக்கு கொச்சியிலிருந்து தென்மேற்கு திசையில் 38 நாட்டிக்கல் மைல் தூரத்தில் இருந்தபோது சுமார் 26 டிகிரி அளவில் கப்பல் சாயத் தொடங்கியது. தகவலை அறிந்த இந்திய கடலோர காவல்படை உடனடியாக அருகிலிருந்த கப்பல்களை மீட்பு பணிகளுக்கு திருப்பிவிட்டது. விமானமும் வானில் வட்டமடித்தபடி உடனே உதவிக்கு வர கப்பலில் இருந்த சில கண்டெய்னர்கள் கடலில் விழத் தொடங்கின. மே 24ஆம் தேதி மாலையில் இந்திய கப்பற்படை மீட்பு பணியில் இறங்கிய நிலையில் கப்பலில் உள்ள 24 பேரை மீட்க INS Satpura, INS Sujata என 2 கப்பல்கள் அனுப்பப்பட்டன. இதனிடையே கேரளாவில் தென்மேற்கு பருவமழை இந்த முறை முன்கூட்டியே ஆரம்பித்ததால் கடலில் வானிலை மீட்பு பணிக்கு சாதகமாக இல்லை. கப்பலை நெருங்கிச் செல்வதே கடினமாக இருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கப்பலில் இருந்த 24 பேரில் 21 பேர் உயிருக்கு ஆபத்தில்லாமல் மே 24ஆம் தேதி இரவே மீட்கப்பட்டனர். மீதமிருந்த மூவர் கப்பலின் மீட்புப் பணிகளை கண்காணித்தபடி இருந்த நிலையில் மே 25ஆம் தேதி அதிகாலை சரக்குகள் வைக்கப்படும் பகுதி ஒன்றில் கடல் நீர் வெள்ளம் போல உள்ளே நுழைந்தது. கப்பல் வேகமாக ஒரு புறம் கவிழத் தொடங்கியது. இப்போது அவர்கள் அங்கே இருந்தால் பெரும் ஆபத்து என்று கருதி INS Sujatha கப்பலில் அவர்கள் மூவரும் மீட்கப்பட்டனர்.
MSC ELSA 3 கப்பலில் இருந்த 640 கண்டெய்னர்களில் 13 கண்டெய்னர்களில் ஆபத்தான சரக்கு இருப்பதாகவும் 12 கண்டெய்னர்களில் கால்சியம் கார்பைட் உள்ளது எனவும் 84.44 மெட்ரிக் டன் டீசலும் 367.1 மெட்ரிக் டன் பர்னஸ் எண்ணெயும் இருந்ததாக கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தினால் ஏற்படும் சுற்றுச்சூழல் ஆபத்தை தவிர்க்க கடலோர காவல் படையின் சக்சம் மற்றும் சமர்த் ஆகிய 2 கப்பல்கள் மாசு கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் ஒரு டார்னியர் விமானமும் இந்த பணியில் இறங்கியுள்ளது. மே 26ஆம் தேதி ஆலப்புழா மற்றும் கொல்லம் கரை அருகே கடலில் விழுந்த கண்டெய்னர்கள் கரை ஒதுங்க தொடங்கின. கண்டெய்னர்களில் ஆபத்தான சரக்குகள் இருக்கலாம் என்பதால் அவற்றை பொதுமக்கள் தொட வேண்டாம் என்றும் அவசர எண் 112க்கு தகவல் தெரிவிக்குமாறும் கேரள மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் எச்சரித்தது. மேலும் கேரளா கடற்கரை பகுதி முழுவதுக்கும் அம்மாநில அரசு எச்சரிக்கை விடுத்தது. எண்ணெய் கசிவு கொல்லம், ஆலப்புழா தாண்டி திருவனந்தபுரம் வரை செல்லக்கூடும் என்று தெரிவித்த நிபுணர்கள் தமிழ்நாட்டின் கரை வரை அது செல்லாது என்றும் கணிக்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, கப்பலில் ஆபத்தான சரக்குகள் உள்ளன என்று மட்டுமே கூறப்பட்டுள்ளதால் அதில் ரசாயனங்கள், கதிரியக்க பொருட்கள் கூட இருக்கலாம் எனவும் சந்தேகம் தெரிவிக்கிறது இந்திய பெருங்கடல் முன்னறிவிப்பு அமைப்பு. கப்பல் கவிழ்ந்த பகுதிகளில் உள்ள தாவரங்கள் மற்றும் மீன் வளங்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம் என்றும் நிபுணர்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். மேலும் தெற்கு கேரள கரை ஓரத்தில் இருக்கும் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.